ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அவர்தான் தலை சாய்க்கிற கல்லாயிருக்கிறார். தகப்பனுடைய வீட்டை விட்டு ஓடி போகிறான். போற வழியில வனாந்தரத்துல தூக்கம் வருவதில்லை. ஆனா தலையணை, அருமையான தலையணை, தூங்கி கொண்டிருந்த தலைக்கு ஒரு நல்ல தலையணை இல்லை. ஆனா கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த யாக்கோபு ஒரு கல்லை எடுத்து வைத்து கொண்டு அந்த வனாந்தரத்தில் தூங்கும் பொழுது தேவன் அவனுக்கு தரிசனமாகினார். இந்த வேளையில நீங்கள் உயிருக்கு தப்பி ஓடிக்கொண்டிருக்கலாம். உங்க வாழ்க்கையில எனக்கு ஏன் இப்படி நடக்கிறது, நான் என்ன செய்தேன், நான் எனக்கு கிடைக்க வேண்டியதை நான் தவறாக பெற்றுக்கொண்டேனா என்று சொல்லி நீங்கள் ஓடிக்கொண்டிருக்கலாம். ஆனால் நிச்சயமாக உங்களுடைய தலை சாய்க்கிற ஒரு கல்லாக, ஒரு தலையணையாக கர்த்தர் உங்களுக்கு இந்த நாளில ஹல்லேலூயா இந்த பாடல் மூலமாய் பேச போகிறார். ஹல்லேலூயா. தலையணை பற்றி அநேகருக்கு தெரியாது. ஆனால் அந்த தலையணை நமக்கு எவ்வளவு பிரயோஜனமானது என்பதை கழுத்து வலி வந்தவங்களுக்கு தான் தெரியும். ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஆமென். நல்லா பஞ்சு மெத்தையில சொகுசா தூங்குறவங்களுக்கு அந்த பிரச்சனையே தெரியாது. இன்றைக்கு அப்படித்தான் அநேகர் காணப்படுகிறார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில அவர்தான் தலை சாய்க்கிற கல்லாயிருக்கிறார். கரங்களை தட்டி ஒரு ஹல்லேலூயா சொல்லுமா? அந்த கல்லு, யாக்கோபு தலையில வச்ச கல்லு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஒரு ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா. தள்ளப்பட்ட கல் மூலைக்கு தலைக்கல்லாயிற்று என்று சொல்லப்பட்ட அந்த கல்லை தான் அவன் தலையில வச்சிருந்தாங்க. ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. நம்ம நினைக்கிறோம் அந்த தலையணை தான் பெரிய, என்ன பெரிய தலையணை. அதில் சில பேர் தலையணைன்னு கூட தெரியாது. என்ன தெரியுமா? தலைவாணி. என்ன வாணி? தலைவாணி கிடையாதுங்க, தலை அணை. ஹல்லேலூயா. இன்றைக்கு அந்த நம்ம தலை சாய்க்கிற கல், அந்த தலையணை நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. பாடுவோமா இந்த பாடலை? பாடி மேற்குக்கும் கிழக்குக்கும் அவர் சொன்ன வார்த்தையை நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா. யாக்கோபுக்கு சொன்னதை நிறைவேற்றினார், உங்களுக்கு சொன்னதை நிச்சயமா நிறைவேற்றுவார். நிச்சயம் நிச்சயமாய் நிறைவேற்றுவார். வாக்கு மாறாத தேவன் அவர், உண்மையுள்ள தேவன். பாடுவோமா?
தலை சாய்க்கும் கல் நீரையா, மூலை கல் நீரையா, தலை சாய்க்கும் கல் நீரையா, மூலை கல் நீரையா, ஏல்-பெத்தேல், இது வானத்தின் வாசல், ஏசையா, ஆசீர்வாதத்தின் வாசல். ஏல்-பெத்தேல், இது வானத்தின் வாசல். என் ஏசையா, ஆசீர்வாதத்தின் வாசல். மேற்கு கிழக்கு வடக்கு தெற்கு பரம்புவாய் என்றீரே. பூமியின் தூளை போல் சந்ததி பெருகும் என்று வாக்குரைத்தீரே. மேற்கு கிழக்கு வடக்கு தெற்கு பரம்புவாய் என்றீரே. பூமியின் தூளை போல் சந்ததி பெருகும் என்று வாக்குரைத்தீரே. சொன்னதை செய்யும் அளவும் கைவிடவே மாட்டீர். சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடவே மாட்டீர்.
ஆமீன். சொன்னதை செய்யும் அளவும் அதை கைவிட மாட்டார். ஆதியாகமம் 28:15.
ஏல்-பெத்தேல், இது வானத்தின் வாசல். ஏசையா, ஆசீர்வாதத்தின் வாசல். ஏல்-பெத்தேல், இது வானத்தின் வாசல். என் ஏசையா, ஆசீர்வாதத்தின் வாசல். பூமியின் வம்சங்கள் உனக்குள் உன் சந்ததிக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆசீர்வாத வாய்க்காலாக என்னை மாற்றினீரே. பூமியின் வம்சங்கள் உனக்குள் உன் சந்ததிக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆசீர்வாத வாய்க்காலாக என்னை மாற்றினீரே. சொன்னதை செய்யும் அளவும் கைவிடவே மாட்டீர். எனக்கு சொன்னதை செய்யும் அளவும்
ஆமீன்.
என்னை கைவிடவே மாட்டீர். ஏல்-பெத்தேல், இது வானத்தின் வாசல். ஏசையா, ஆசீர்வாதத்தின் வாசல். ஏல்-பெத்தேல், இது வானத்தின் வாசல். ஏசையா, ஆசீர்வாதத்தின் வாசல். செல்லும் இடமெல்லாம் என்னோடு இருந்து என்னை கனப்படுத்துவீர்.
உங்களை கனப்படுத்துகிற ஒரு ஆண்டவர்.
தகப்பன்
He is going to honor you wherever you go.
திரும்பும் என்னை காப்பாற்றுவீர். செல்லும் இடமெல்லாம் என்னோடு இருந்து என்னை கனப்படுத்துவீர். தகப்பன் தேசத்துக்கு திரும்பும் வரையில் என்னை காப்பாற்றுவீர். சொன்னதை செய்யும் அளவும் கைவிடவே மாட்டீர். எனக்கு சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடவே மாட்டீர். ஏல்-பெத்தேல், இது வானத்தின் வாசல். ஏசையா, ஆசீர்வாதத்தின் வாசல்.
ஏல்-பெத்தேல்.
ஏல்-பெத்தேல், இது வானத்தின் வாசல். என் ஏசையா, பரலோகத்தின்
கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். ஹல்லேலூயா. கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமா? எல்லாரும், எல்லாரும், எல்லாரும். ஷாபா பாபா தீபாராபா. ஆண்டவர்.